வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 12வது நாள். இன்னைக்கு Thiruppavai பாசுரம் 12, கனைத்திளங்கற்றெருமை அப்படின்னு தொடங்கக்கூடிய பாசுரம். இதுல எருமை மாடுகள் வழக்கம் போல அந்த ஆயர்பாடியில வருது. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, எருமை மாடுகள் பால் சொரிஞ்சிட்டே இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, தன்னுடைய கன்றுகள் பசியினால தவிக்க போகுதுன்னு தானாவே இந்த கன்றுகளுடைய பசியை நினைச்ச உடனேயே தானா பாலை கொட்ட ஆரம்பிச்சிருது. அப்படி கொட்டி அந்த பால் வந்து படுறதுனால அந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய வீதிகள்ல இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் சேரா சொத சொதன்னு ஆயிடுது. பால் தானா கீழே பட்டோன்னு அந்த ஈரப்பதம் காரணமாக அந்த மண்ணு காய்ந்த மண்ணா இருந்தது சேரா மாறிடுது அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு அழகான ஒரு கற்பனைய சொல்றாங்க. அதாவது அந்த பால் வளம் மிக்க பசுக்கள் மற்றும் எருமைகள் அப்படிங்கிறத தான் அந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே நிறைந்த அளவுல பாலை கொடுக்கக்கூடியதா இருக்குங்கிறத தான் இந்த காட்சியில அவங்க கற்பனை பண்றாங்க ஆண்டாள். இப்ப இந்த காட்சியிலேயே இன்னொரு கற்பனையும், அதாவது பனி வந்து ரொம்ப கொட்டுது. ஏன்னா மார்கழி மாசம் இல்லையா, அதனால பனி எக்கச்சக்கமா இருக்கு. ஒவ்வொரு வீட்லயும் பனி மேல படர்ந்து இருக்குதே, இதெல்லாம் உனக்கு தெரியலையா, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியேன்னு அந்த மாட மாளிகையில இருக்கிற அந்த பெண்ணை தொடர்ச்சியா பல விதமா பேசி பேசி எழுப்புறாங்க. இப்ப ஒவ்வொரு பாசுரத்திலையுமே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு திவ்ய தேசம் வருது, அதே மாதிரி ஒரு ஆழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி நடக்குது அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த பாசுரத்துல நற்செல்வன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணரை குறிப்பிடுறா ஆண்டாள். நம்முடைய Perumal ஐ Arangan ஐ நற்செல்வன் அப்படிங்கிற வார்த்தையால குறிப்பிடுறா. இப்ப இதே மாதிரி செல்வன் அப்படிங்கிற வார்த்தை எந்த ஆழ்வார் பயன்படுத்தி இருக்காரோ, அவர் எந்த கோயில்ல அந்த பாசுரத்தை பாடும்போது பயன்படுத்தி இருக்காரோ அதை தான் நம்ம திவ்ய தேசமா சொல்றோம். அப்படி பார்க்கும்போது குலசேகர ஆழ்வார் தான் இன்னைக்கு எழுப்பப்படக்கூடிய ஆழ்வாரா இருக்காரு. தோழியை மட்டும் எழுப்பல, தன்னுடைய பாசுரத்துல ஒரு ஆழ்வாரையும் மனசுல நினைச்சு அந்த ஆழ்வார் எந்த திவ்ய தேச Perumal ஐ பாடி இருக்காரோ அந்த Perumal ஐயும் மனதுல நினைச்சுதான் ஆண்டாள் பாசுரங்களை பாடுறா. அப்ப தன்னை மட்டும் பெருமைப்படுத்தாம தன்னுடைய கவித்திறமையை மட்டும் வெளியில கொண்டு வந்து சொல்லாம அப்போ பாடிய ஆழ்வார்களை எல்லாத்தையும் மனசுல நினைச்சு அவங்களுக்கெல்லாம் மரியாதை பண்றா அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நற்செல்வன் அப்படிங்கிற வார்த்தை குலசேகர ஆழ்வார் எப்படி பயன்படுத்துறாருன்னா, மனதுக்கு இனியாளோடு அமர்ந்த செல்வன் அப்படிங்கிறாரு. அதாவது திருமகளை இந்த இடத்துல ஞாபகம் வச்சு, எப்போதுமே Perumal உடைய ஹிருதயத்துல இருக்கிறவங்க தான் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியோட அமர்ந்திருக்கக்கூடிய செல்வன் அப்படிங்கிறாரு குலசேகர ஆழ்வார். அதே செல்வன் அப்படிங்கிற வார்த்தை ஆண்டாளும் நற்செல்வன் அப்படின்னு பயன்படுத்துறா. அப்படி 12வது பாசுரம் தென்னிலங்கை கோமானை அப்படிங்கும்போது தென்னிலங்கை ஆட்சி செஞ்சவன் யாரு? ராவணன். ராவணனை வென்றெடுத்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லும்போது ராமர் அங்க வந்துடுறாரு, Ramparivar அங்க வந்துருது. இங்க அந்த இலங்கை அரசன் ராவணன் என்ன பண்றான், சீதையை கவர்ந்து சென்றான் அப்படிங்கிறதையும் அங்க கொண்டு வர்றாங்க. சோ இப்ப ராமாவதார காட்சிகள் எல்லாமும் இந்த இடத்துல இடம்பெறுது இந்த பாசுரத்துல. குலசேகர ஆழ்வார் பத்தி ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, அவர் சிறந்த ராம பக்தரா இருந்திருக்காரு. அவருடைய குலம் என்னன்னா அரச குலத்தை சேர்ந்தவர். அந்த குலத்திலேயே ரொம்ப சிறப்பான ஒரு அடியாராக இருந்தவர் தான், ராம பக்தராக இருந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். அவர் என்ன பண்றாருன்னா 10 பாசுரங்கள் ராம காதை, எவ்வளவு பெரிய காட்சிகள் நிரம்ப இருக்கிற ஒரு காதை தான் ராமாயணம். வால்மீகி ராமாயணத்துடைய அந்த காட்சிகளை அவர் 10 பாசுரத்துல கொண்டு வந்து அதை எங்க போய் அரங்கேற்றம் பண்றாருன்னா சித்திரக்கூடத்துல போய் அரங்கேற்றம் பண்றாரு. சித்திரக்கூடம்ங்கிறது என்ன அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்குள்ள இருக்கிற Perumal தான் கோவிந்தராஜ Perumal. அந்த அந்த இடத்துக்கு தான், அதாவது சைவமும் வைணவமும் கலந்து ஒரே கோயில்ல ஒரு கூரைக்குள்ள இருக்கிறது சிதம்பரத்துல இருக்கும். அந்த மாதிரி இந்த குலசேகர ஆழ்வார் அங்க இருக்கிற கோவிந்தராஜ Perumal சன்னதியில தான் இந்த 10 பாசுரங்களையும் அரங்கேற்றம் செய்யறாரு. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதியை பத்தி சொல்லும் போது, படியா நான் கிடக்க மாட்டேனோ, படியாய் கிடந்து பவளவாய் காண்பேனோ அப்படிங்கிறாரு. நான் இந்த திருப்பதி மலை ஏறுற படியா என்ன நான் கடந்துட்டு உன்னுடைய அந்த பவழ வாயை வந்து நான் பார்த்து ரசிக்க மாட்டேனா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுல பக்தி மிகுந்தவர் தான் குலசேகர ஆழ்வார். இன்னொரு சின்ன ஒரு தகவல் என்னன்னா, குலசேகர ஆழ்வார் ராம காதைய அவர் பெரிய அரசர் குலத்தை சேர்ந்தவருங்கிறதுனால பல பேரை கூப்பிட்டு உபன்யாசம்லாம் சொல்ல சொல்லி கேட்பாரு. அப்ப உபன்யாசத்துல ஒரு காட்சி வருது. என்ன காட்சி அப்படின்னா, வனவாசத்துல இருக்காங்க இல்லையா, சீதையோட ராமர் லக்ஷ்மணர் எல்லாரும் ஒன்னா இருக்கும்போது அப்ப அசுரர்களை போய் வதம் பண்றதுக்கான ஒரு சூழல் உருவாகுது ராமருக்கு. தன்னுடைய மனைவிய பாதுகாப்பா பாத்துக்கணும்னு சொல்லிட்டு லக்ஷ்மணன்ட்ட ஆணையிட்டுட்டு நீ வீட்டுல இருந்து அண்ணிய பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி அசுரன் கரண் அப்படின்னு இன்னொரு 2-3 அசுரர்கள் இருப்பாங்க, அந்த அசுரர்கள் எல்லாம் போரிடுறதுக்காக ராமர் கிளம்பி போறாருன்னு அந்த உபன்யாசகர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே குலசேகர ஆழ்வார் என்ன நினைச்சுக்கிட்டாரு, ராமர் எப்படி தனியா போறது, நம்ம வந்து இவ்வளோ பெரிய மன்னன், நமக்கு எவ்வளோ படைகள் இருக்கு, நம்ம கிளம்புவோம்னு சொல்லி உடனே தன்னுடைய நால்வகை படைகளை எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. அந்த அளவுக்கு, அதாவது ஒரு காட்சியை வர்ணிச்சு ஒரு உபன்யாசகர் பேசும்போது கூட அந்த காட்சியை உண்மையாவே கண்டு யோசிச்சு ராமருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, நம்ம படைகளோட கூட போய் அவருக்கு நம்ம சேவகம் புரிவோம் அப்படின்னு கிளம்புனவர் தான் குலசேகர ஆழ்வார் அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது. அதை உடனே சமாளிக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் என்ன நினைச்சிருவாங்க, மன்னனுக்கு பித்து பிடிச்சிருச்சு போல இருக்கு, இப்படி எல்லாம் பேசுறாரே, ஒருத்தர் கதை சொல்லிட்டு இருக்காரு, உடனே இவர் வந்து படையை கிளப்பிட்டு கிளம்புறாரே அப்படின்னு யோசனை வரும். ஆனா அந்த ராம பக்தியை அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய உபன்யாசகர் திடீர்னு ஐயோ மன்னர் இப்படி கிளம்புறாரேன்னு சொல்லிட்டு உடனே அந்த கதைய என்ன சொல்றாருன்னா, 14,000 படை வீரர்களோட ஒரு அசுரன் போரிட்டு இருந்தான். ராமர் வந்து அவனை தோற்கடிச்சு 14,000 படையையும் தோற்கடிச்சு ஓட ஓட விரட்டிட்டாரு அப்படின்னு அந்த உபன்யாசகர் சொன்ன உடனே இவர் அகமகிழ்ந்து போய், ஆகா ராமன் வந்து தனித்து ஒரே ஒருத்தனா இருந்து இவ்வளவு படைகளை சமாளிக்கக்கூடிய பராக்கிரமசாலியா இருக்கிறாரே அப்படின்னு அகமகிழ்ந்து போகிறாரு குலசேகர ஆழ்வார். இந்த கதையை வந்து இன்னைக்கு நான் வந்து ஞாபகப்படுத்தி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம காட்சிக்குள்ள போகலாம். இந்த பாசுரத்துல எருமை மாடுகள் வருது. எருமைகள் பால் தானா சொரியறதுனால அந்த இடம் வந்து சேறு சகதியுமா, அந்த பால் பட்டு பட்டு சேர் சகதியா அந்த தரை ஆயிடுச்சு அப்படிங்கிறத குறிக்கிற வகையில சேரெல்லாம் போட்டு வச்சிருக்கோம். அதே மாதிரி வீட்டினுடைய கூரைகள்ல பனி துளி அப்படி கிடக்கிற மாதிரி காட்டணும்னு சொல்லிட்டு எப்போதுமே காலகாலமா பனினாலே உடனே நம்ம பஞ்சு எடுத்து வைக்கிறது தான். அதை தான் நாங்க இங்க அப்படி காட்டியிருக்கோம். வழக்கம் போல ஆயர்பாடி மாளிகை அந்த பெண்ணை எழுப்புறதுக்காக தான் இந்த பாசுரம் பாடப்படுது. அதனால அங்க திரும்ப இந்த அதாவது மாளிகையை காட்டி அந்த பெண்ணை எழுப்புற ஒரு காட்சி தான் இந்த பாசுரத்திலையும் இடம் பிடிக்குது. இங்க குலசேகர ஆழ்வார் அருமையா நின்னுட்டு இருக்காரு. குலசேகர ஆழ்வார் பாடிய அந்த திவ்ய தேசம் தான் இங்கே சித்திரக்கூடம்ன்ற பேர்ல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த கோயிலுக்குள்ளதான் குலசேகர ஆழ்வார் பாடிய கோவிந்தராஜ Perumal இருப்பாரு. அங்கதான் ராம காதையை அவர் அரங்கேற்றம் பண்றாரு 10 பாசுரத்தை. அந்த கோவிந்தராஜ பெருமாளுடைய திருமேனி தான் இங்கே நாங்க புகைப்படமா அப்படி வச்சிருக்கோம். சீதையை கவர்ந்துட்டு போன அந்த காட்சி தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. இந்த ராவணன் வந்து சீதையை எப்படி கவர்ந்துட்டு போனான்ற காட்சி. சோ இப்போ இந்த சிலையில பாருங்க, இவங்க படுத்துட்டு இருக்கிறவங்க வந்து சீதா தேவின்னு முதல்ல ஆஞ்சநேயர் நினைச்சிடுறாரு இலங்கைக்கு போன உடனே. இவ்வளோ ரொம்ப அப்படியே ஒரு பொறுமையா அழகா தூங்கிட்டு இருக்காங்களே இவங்க, இப்படிலாம் சலனம் இல்லாம சஞ்சலம் இல்லாம சீதாதேவி இருக்க முடியாதே அப்படின்னு நினைக்கும் போதுதான் இது மண்டோதரி அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ராவணனுடைய மனைவி மண்டோதரி தான் அப்படி பஞ்சனையில தூங்கிட்டு இருக்காங்க ரொம்ப நிதானமா. முதல்ல அவங்கள பார்த்துதான் அவர் சீதாதேவி அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அவ்வளவு அழகு மண்டோதரி. இந்த அழகான சிலை ராவணனோட இந்த பிராஸ் ஐட்டத்தை நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த ஸ்டாச்சுவை வந்து இதில் இணைக்கிறேன். இப்போ நம்ம ராமரை தரிசனம் பண்றதுக்காக நம்ம இப்போ போகலாம். பாருங்க, எவ்வளோ அழகான ராம பரிவாரத்தை நீங்க பாக்குறீங்க. கண்கொள்ளா காட்சி. ராமர், லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர், அந்த ராம் பரிவார இங்க அழகுபட வச்சிருக்கோம். ஏன்னா தென்னிலங்கை கோமானை வெற்றி கொண்ட ஒருத்தர் வந்து ராமர் தான். அதனால ராமர் வந்து குடும்பத்தோடு இருக்காரு. இங்க என்னன்னா பரதன் சத்ருக்னன் மட்டும் இல்லை. ஆனாலும் இந்த அழகான ராம பரிவார பார்த்து அந்த இன்பத்தை நம்ம முழுமையா அடையக்கூடிய ஒரு காட்சியா இருக்கு. இன்னைக்கான கோலம் ஏன் யானை கோலம் வரைஞ்சிருக்கோம் அப்படின்னா, திருமகள் கஜலட்சுமிய நம்ம ரெண்டு பக்கமும் யானை வச்சிருக்கிறதுனால அந்த யானை ஸ்டென்சில இந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கேன். ஏன்னா மனதுக்கு இனியாளோடு அமர்ந்த செல்வன் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் சொல்றதுனால திருமகளுக்குரிய யானைகள் அங்க கோலம் வரையப்பட்டு Ramparivar விளக்கு ஏற்றப்படுகிறது. ரொம்ப அருமையான லட்சணமான ஒரு Ramparivar விளக்கு. இந்த மார்கழிக்காகவே செய்யப்பட்ட ஒரு விளக்கு தான் இந்த விளக்கு.
ஆண்டாள் அருளிய Thiruppavai பாசுரம் 12. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். பொருள்: பசியால் கதறித் திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேறாக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம். சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராமாவதாரம் எடுத்த கோமானாகிய அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம். நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய். எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருறக்கம்? விளக்கம்: எருமைகள் பால் சொரிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேறாக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடியே அவளை எழுப்புகிறார்களாம் இந்த பாடலில். தலையிலோ பனி பெய்கிறது.
மார்கழியில் எழுந்து குளிர் தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும். கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி, மேலே பனியின் குளிர்ச்சி. இத்தனையையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனிக்கிறார்கள் இவர்கள். எவ்வளவு சிரமப்பட்டேனும் ஒருவர் விடாமல் எல்லாரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாசுரம் 12. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்ப அரவம் செய்ய அணி குழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் எத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். பொருள்: தோழியரே, இப்போது வாய்த்துள்ள பிறவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான். அவரை நம் கரங்களில் உள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும், இடுப்பில் உள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும், பூக்களையுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவாய நம என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம். விளக்கம்: இறைவனே ஆக்கவும் அழிக்கவும் காக்கவும் வல்லவன் என்பது அறிந்த விஷயம். இது நன்றாக தெரிந்தும் அவனை புரிந்து கொள்ளாமல் தான் என்ற அகங்காரத்துடன் திரிபவர்களே உலகில் அதிகம். உலகம் என்ற நாடகத்தில் நமக்கு தரப்பட்டுள்ள பாத்திரத்திற்குரிய இந்த நடிப்பை கைவிட்டு அவனை அடைய வழி தேட வேண்டும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்து.
आत्मा रामानन्दरमण, आत्मा रामानन्दरमण, अच्युत केशव हरिनारायण, अच्युत केशव हरिनारायण, आत्मा रामानन्दरमण, आत्मा रामानन्दरमण, भवभयहरण वन्दितचरण, भवभयहरण वन्दितचरण, रघुकुलभूषण राजीवलोचन, रघुकुलभूषण राजीवलोचन, आदिनारायण अनन्तशयन, आदिनारायण अनन्तशयन, सच्चिदानन्द सत्यनारायण, सच्चिदानन्द सत्यनारायण।